வணக்கம். அதிமுக சார்பாக கூட்டணி சார்பாக போட்டியிட்டவங்கெல்லாம் இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லில் நெல்லை முபாரக் எஸ்டிபிஐ சார்பாக போட்டி போட்டார். அவர் வந்து அறிமுக கூட்டம்லாம் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசமாக பேசினார். திண்டுக்கல் சீனிவாசன்லாம் என்னுடைய அப்பா மாதிரி, அப்பா ஸ்தானத்துலேருந்து இருக்கிறாரு அப்படின்னு பேசும்போது திண்டுக்கல் சீனிவாசன்லாம் அழுக ஆரம்பிச்சிட்டார். அப்படியே ஸ்டேஜ்லேயே அழுக ஆரம்பிச்சிட்டார். என்னடா இது, பெத்த பையங்க கூட இப்படி மாதிரி பேச மாட்டேறானுங்க, நம்ம வேட்பாளர் எஸ்டிபிஐயோட கட்சியோட வேட்பாளர் அவர் வந்து இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி உருகி உருகி அழுக ஆரம்பித்தார். இந்த அழுகையெல்லாம் பார்த்தோன்னா முபாரக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அதே ஸ்டேஜில் இருந்த நத்தம் விஸ்வநாதனையும் பற்றி புகழ்ந்து பேசினார். எனக்கு பெற்றோர்கள் மாதிரி, என் பெற்றோர்களுக்கு இணையானவங்க அப்படின்லாம் பேசினார். இப்படிலாம் பேசினா அவங்கள எப்படியாவது ஜெயிக்க வச்சுருவாங்க. ஏன்னா ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் இந்த தொகுதியில் இருக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு வலுவாக இருந்தது. ஆனால் அந்த ஸ்டேஜில் அறிமுக கூட்டத்தில் பேசினதோடு சரி, அதுக்கப்புறம் அவங்க வந்து நெல்லை முபாரக்கை கண்டுக்கவே இல்லை. ரெண்டு பேருமே வந்து ஒரு பிரச்சாரம் ஏதாவது ஒன்றில் வந்து கலந்துக்கிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. எல்லாமே ஒரு தீவிரமான ஒரு பிரச்சாரம், கடுமையான ஒரு பிரச்சாரம் போயிட்டுருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையோடு அவங்க ஒதுங்கி தான் இருந்தாங்க. அப்புறமா அவங்க ஆதரவாளர்கள் கூட நமக்கு அவங்களுக்கு நெல்லை முபாரக்கு வந்து பெருசாக சப்போர்ட்டே பண்ணவே இல்லை. என்னாச்சுன்னே தெரியல வேட்பாளருக்கு, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் புரியலை. இந்த மாதிரி சூழ்நிலையில் ரிசல்ட் வேறு வந்துருச்சு, அதிகமாக தோற்றும் போயாச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறமா இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மோசமான ஒரு தோல்வியாக இருந்திருக்கு. அதுலேயும் பார்த்திங்கன்னா இவரோட திண்டுக்கல் சீனிவாசனோட தொகுதி சட்டமன்ற தொகுதியில் எழுபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள் வந்து பின்னடைவாக இருந்திருக்கு. ஒன்றுமே அங்கே வாங்கவே முடியல. அதே போல் பார்த்திங்கன்னா நத்தம் விஸ்வநாதன் அவர் தொகுதியில் பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறு ஓ ஓட்டுகளும் ரொம்ப குறைவாக இருந்திருக்கு. ரெண்டு முன்னாள் அமைச்சர்களோட தொகுதியிலே வந்து நம்ம வந்து ஓட்டு வாங்கலை அப்படின்னா அவங்க நமக்காக வேலை பார்க்கல, இல்லை அதிமுக நிர்வாகிகள் நம்மள்கிட்ட காசை வாங்கிட்டு பெருசாக ஒன்றும் வேலை பார்க்கல அப்படிங்கிறது தெளிவாக அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா வேலுமணி நேற்று செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது கூட நாங்கள் தேமுதிகவோட மட்டும்தான் கூட்டணி வச்சோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வேறு பேசியிருக்கிறார். இதெல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டென்ஷன், கோபம் எல்லாமே அவங்களுக்குள்ளே இருக்குது. ஏன் இவங்க கூட கூட்டணி வச்சோம், தனிச்சு கூட நின்றுக்கலாம் போல இருக்குது, அதிமுகவோட கூட்டணி வச்சனால தான் நமக்கே வந்து வெற்றி வாய்ப்புகள் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. விரைவில் வந்து நெல்லை முபாரக் கூட ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேட்டி கொடுத்து அதிமுக கிளி கிளின்னு கிழிக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, ஈரோடு ஈரோடில் வந்து ஆற்றல் அசோக்குமார் போட்டி போட்டார், தொழிலதிபர். அவர் வேட்பாளராக அறிவித்த உடனே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, சரி அவர் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் எல்லாம் அசைவமாகவே சாப்பாடெல்லாம் போட்டார். நம்ம ஜெயிச்சிருவோம்யா, ஆரம்ப காலகட்டத்திலே நம்ம ஜெயிச்சிருவோம்யா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் எல்லாத்துக்கும் போட்டார். நிறைய போட்டிகள்லாம் வச்சார், செலவெல்லாம் அதிகமாக பண்ணார். ஆனால் ஓட்டு எண்ணிக்கையின் போது பார்த்திங்கன்னா முதல் அவர் தான் லீடிங்கில் வந்துகிட்டே இருந்தார். சரி, அவர் வெற்றி பெற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்கும்போது கடைசியில் அவரையும் காலி பண்ணி விட்டாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா தான் தெரிஞ்சிருக்கு, நிர்வாகிகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பணத்தை அவர்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டுட்டு வேலையே பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம். இதில் ஆற்றல் அசோக்குமாருக்கும் தலைமை மேலே, அதிமுக தலைமை மேலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கும் இருக்குது. அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு இண்டிவிஜுவல் இஷ்யூ இருக்குது அண்ணாமலையோட. அதுக்காக வந்து கட்சியில் இருக்க வேட்பாளர்கள் எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணது சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஆற்றல் அசோக்குமார் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது ஏசி சண்முகம் வேலூரில். அவர் கடந்த முறை ரெண்டு முறை போட்டியிட்டு இந்த அளவுக்குலாம் தோல்வியெல்லாம் அவர் இவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடையவே இல்லை. ஆனால் இந்த தடவை பயங்கரமான ஒரு தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. கடந்த முறை தோல்விக்கு அதிமுக தான் காரணம், அதிமுக நிர்வாகிகள் தான் வந்து பயங்கர மோசடி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா பாஜக பாமக ரெண்டு பேருமே பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா பாஜக வந்து அவர் பாஜக தாமரை சின்னத்தில் தான் போட்டி போட்டார். பாஜக காரங்க பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பணம் இருக்குது அப்படிங்கிறதுனால இறங்கி அங்கே ஃபுல்லாக த வேலூர் ஃபுல்லாக பாஜக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காட்டியிருக்கு, இனிமேல் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, எல்லா ஏரியாவிலையும் பூத்து கமிட்டி போட்டாச்சு அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி அவர்கிட்டையும் ஒரு நிர்வாகிகள் எல்லாம் பணத்தை ஆட்டையை போட்டாங்க. ஆட்டையை போட்டு அவரும் கேட்குறதெல்லாம் கொடுத்து எப்படியாவது நம்மளை ஜெயிக்க வச்சிருங்கன்னு சொன்னோன்னே அவங்களும் ஜெயிக்க வச்சு அவர் எங்கெங்கே பிரச்சாரத்துக்கு போகிறாரோ அங்கெல்லாம் அவர் பின்னாடியே போய் ஒரு பெரிய அளவில் மாசெல்லாம் காட்டினாங்க. இதெல்லாம் நம்பி தான் அவர் வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தார். கூடவே பாமகவும் பாமக பயங்கரமாக நாங்கள் இருபது சதவீத வாக்கை வச்சுருக்காங்க, ஒரு வாக்கு கூட மாறாமல் நாங்கள் உங்களுக்கு தான் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஏசி சண்முகத்தை பயங்கரமாக அப்படியே நம்ப வச்சுட்டாங்க. நம்பின அவரை நம்பினவர் என்ன செஞ்சிட்டாரு, சரி இவ்வளோ பெரிய தூரம் சொல்கிறாங்க உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரும் காசை அள்ளி விட்டார். தனியாக சும்மா இவர் மட்டுமே இவர் கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளை எல்லாம் புதுசு புதுசாக நிர்வாகிகள்லாம் போட்டார். இவர் நிர்வாகிகளை கூப்பிட்டுக்கிட்டே போய் பிரச்சாரமே பண்ணியிருந்தா கூட இவர் ஈஸியாக ஜெயிச்சிருப்பார் போல இருக்குது. பாஜக பாமக இவங்க எல்லாருமே நம்மள்கிட்ட பெரிய அளவில் ஆள் பலம் இருக்குது, அவங்களையெல்லாம் வந்து நம்ம ஒருங்கிணைந்து செயல்பட்டோம்னா கண்டிப்பாக வெற்றி நமக்கு ஒரு மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை பண்ணி பண்ணி பண்ணியே ஏசி சண்முகமும் இப்போ தோற்று போயிட்டார். இப்போ வந்து என்னென்னா பாஜக தோக்குறதுக்கு அதிமுக காரணம், அதிமுக தோக்குறதுக்கு பாஜக காரணம். ரெண்டு கூட்டணியில் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி நம்பிக்கையை என்ன பண்ணுறது, எடப்பாடி பழனிசாமி இப்படி கெடுத்து விட்டாரு அப்படிங்கிற மாதிரி கோபத்தில் எல்லாருமே இருக்கிறாங்க. எடப்பாடிக்கு எதிரான ஒரு கோபம் இப்போது அதிமுக வேட்பாளராக நின்றவங்களும் சரி, அதிமுக கூட்டணி கட்சிக்குள்ள வேட்பாளராக நின்றவங்களும் சரி, பாஜகவில் வேட்பாளராக நின்றவங்களும் சரி, எல்லாத்துக்குமே அது இருக்குது. நேற்று கூட செய்தியாளர் சந்திப்பில் தமிழிசை சவுந்தரராஜன் கூட அந்த கோபம் இருந்துச்சு.
ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருக்கலாம், அதே போல் வேலுமணி சொன்ன மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு தொகுதியை நம்ம ஜெயிச்சிருக்க முடியும், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளால் நம்ம வந்து இந்த மாதிரி ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் வந்து பாஜக ஐடி விங்கும் சரி வார் ரூமும் சரி தனிப்பட்ட முறையில் ஒரு தலைவர்களை வந்து தாக்கி பேசுகிறத நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சைடு பாஜகவுக்குள்ள அண்ணாமலைக்கும் தமிழிசை சவுந்தரராஜனுக்குமே ஒரு மோதல் போக்கு உருவாகுதோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது இல்லாமல் இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் தமிழிசை சவுந்தரராஜன் பதில் சொல்ல வேண்டியதில்லை, அண்ணாமலை சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நழுவி போயிடுறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி பாஜகவில் விமர்சனங்கள் வருது. அதே போல் வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அங்கே ஒரு லடாய் ஓடுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அங்கே எல்லாத்துக்குமே இருக்குது. முப்பத்தஞ்சு தொகுதிகளாக பாஜகவோட நம்ம கூட்டணி வச்சுருந்தோம்னா முப்பத்தஞ்சு தொகுதிகளை நம்ம வெற்றி பெற்றிருக்க முடியும் அப்படின்னு புள்ளி ஒரு கணக்கோட அவர் வேலுமணி பேசினது, அதை வச்சு அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஓடுது, சண்டை ஓடுது, கருத்து வேறுபாடுகள் அதிகமாகிடுச்சு அப்படின்னு அவர் அந்த சைடு பேசிகிட்டு இருக்கார். உண்மையிலே அதுதான் அவர் வந்து சொன்ன கணக்கில் ஒரு முப்பத்தஞ்சு தொகுதிகளை பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தால் நல்லது அப்படிங்கிறது உண்மைதான். அதுக்காக எடப்பாடி பழனிசாமிகிட்ட பல முறை வந்து பேச்சுவார்த்தை வேலுமணி தங்கமணி இவங்கெல்லாம் நடத்தினாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் கேபி முனுசாமி, ஜெயகுமார், சிவி சண்முகம் இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு பாஜகவோட கூட்டணி வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஜெயக்குமார்லாம் அது நோட்டா கட்சிங்க, நோட்டா கீழே தாங்க ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பேசினார். அவர் பேச்செல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பினார். எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சியோட பொதுச் செயலாளராக நிர்வாகிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அந்த நிர்வாகிகள் சொல்கிறத அப்படியே கேட்குறாரு. எப்படி இதெல்லாம் கேட்க முடியுது? பொதுச் செயலாளர் சொல்கிறது தான் அவங்க கேட்கணுமே தவிர அவங்க சொல்கிறத ஒரு நிர்வாகிகள் சொல்கிறத எப்படி இவர் கேட்டு இவர் செயல்பட்டார் அப்படின்னா இவர் எதுக்கு பொதுச் செயலாளராக இருக்கணும்? அதுதான் இன்றைக்கி எல்லாமே கிளப்பிட்டு இருக்காங்க அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே. அதிமுகவில் வந்து தலைமை மாற்றம் அவசியம், கண்டிப்பாக தலைமை மாற்றம் இருக்கணும். அப்படி தலைமை மாற்றம் உருவானதான் அதிமுக வந்து செயல்பட முடியும். இன்னைக்கு கூட போஸ்ட் ஒட்டியிருக்காங்க, சேலம், தென்காசி, திருநெல்வேலி எல்லா பகுதியிலையுமே சசிகலா ஆதரவாளர்கள் போஸ்ட் ஒட்டியிருக்காங்க, தலைமை இருக்கவா தலைமை இருக்கவா, அதிமுக ஒன்றிணைந்து செயல்படுத்தவை அப்படின்னு சொல்லியெல்லாம் போஸ்ட் அடித்து ஒட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு சைடு ஓபிஎஸும் இது பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப சைலண்டாக சிவி சண்முகம், ஜெயகுமார் இவங்கெல்லாம் இருந்துகிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது இனிமேல் அதிமுக உருப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா வரிசையாக வந்து வாக்கு சதவீதம் குறைஞ்சி போச்சு. இவர் வந்து வேலுமணி சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பொய்யான வாக்கு சதவீதம் காட்டுறாரு. முப்பத்தி மூணு தொகுதிகளில் போட்டி போட்டு அவங்க வந்து ஒரு இருபது சதவீதத்தை தொட்டிருக்காங்க அப்படின்னா அது வந்து பெருமை கிடையாது. பாஜக வந்து கம்மியான தொகுதிகளில் போட்டி போட்டு ஒரு பதினொன்று புள்ளி எட்டு சதவீதம் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு வெற்றி தான் அது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதிமுக சார்பாயும் பாஜக சார்பாயும் போட்டி போட்ட வேட்பாளர்கள் எல்லாமே காரணம் கூட்டணி நம்ம வந்து அதிமுகவோட வைக்காதது தான், அதிமுக காரங்க பாஜகவோட வைக்காதது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அதுக்கு சரியான ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். அதிமுக வந்து தேர்தலுக்கு முன்னாடி பாஜக வந்து ஒரு நோட்டா கட்சி அப்படின்னு சொன்னாங்க.
இன்றைக்கி தேர்தல் முடிவு வந்த பிறகு பாஜகவோட கூட்டணி வச்சுருந்தா தேவலாம், நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நோட்டா கீழே வாங்குற கட்சி நோட்டா கட்சி, அவங்களுக்கு தமிழகத்தில் ஒரு வளர்ச்சியே இல்லை, தமிழ்நாட்டில் அவங்க வந்து கால் ஊன்றவே இல்லை, வெற்றி பெறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை, அவங்கள மக்கள் யாருமே முழுமையாக ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு ஜெயக்குமார்லாம் பேசினார்ல. இன்றைக்கி அதே வாய் தான் பேசுது, பாஜகவோட கூட்டணி வச்சுருந்தா நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே பாஜகவோட வெற்றி வளர்ச்சி தானே அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. அண்ணாமலை சொல்கிறது கரெக்டு தான். அண்ணாமலை வந்து ஒரு சரியான பாதையில் போயிட்டுருக்காரு. இப்போது தமிழகத்தில் வந்து பாஜகவில் புதுசு புதுசாக ஆட்கள், பழைய ஆட்கள் திரும்பவும் தலையெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கலாம். உதாரணத்துக்கு தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாமே செய்தியாளர் சந்திக்கும் போது அவங்க தனிப்பட்ட முறையில் கருத்துக்களை சொல்லாமல் இது அண்ணாமலை மாநில தலைவர் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நகர்ந்துக்கிறது நல்லது. ஏன்னா செய்தியாளர்கள் தேவையில்லாமல் பேசுவாங்க, தேவையில்லாமல் வாயை கிளறுவாங்க. அதுக்கு நானும் பதிலடி கொடுக்க எனக்கும் தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுத்தா கண்டிப்பாக அது வந்து வீண் விவாதங்களை பாஜகவுக்குள்ளே தமிழ் மாநிலத்துக்குள்ளே உருவாக்கும் அப்படிங்கிறத தமிழிசை சவுந்தரராஜன் உணர்ந்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் ப நன்றி, வணக்கம்.